சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி ராயர் பிரவர் சரவணன் அவரது கொம்பன் காளை.
அண்ணா, இந்த சைடு வந்துருங்க.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி ராயர் பிரவர் சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாரம்மன் நிலையோடு வெட்டாம்பட்டி ஊழல் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை. அண்ணா, உங்களைத்தான் சொல்றோம், உள்ளாராதீங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்.
இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் வழக்கறிஞர் ஆ மலுவேந்திரன் நினைவாக ஆணையர் வெள்ளிராமன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, ஆணையர் சீனி அம்பலம் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கரிசல்குளம் குமார் அவர்களின் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ண உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை, வீரர்களின் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட சத்தமில்ல ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும், வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்ட.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சி விரட்டாம். மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. மதுரை மாநகர் புண்ணிய பூமியான ஆணையூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் பழனியாண்டி அவரது காலை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஆக்காலை அடக்குவதற்கு மாவீரன் அழகர்சாமி நினைவாக வெள்ளியங்குன்றம் ஆண்டிசாமி குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த
பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்கத்தினுடைய மான் துணை செயலாளர் துணைத் தலைவர் திரு அமராவதிபுதூர் முத்து விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்பட்டு அவருக்கு பொன்னாடை பற்றி போக ஆரம்பிக்கப்படுகின்றது.
நேரங்கள்
அண்ணே அண்ணே ஏழாவது பண்றீங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆணையர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் ஆணையர் மந்தையம்மன் துணையோடு கருப்புச்சாமி குழு வீரர் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏட்டுக்கண்ணன் அம்மா சவணி நினைவாக ரூபாய் முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலை காலை களமழித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களமழித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு வதிக்க போவது சிவகங்கை சீமையா, மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாணவர் கிராம
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமிருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்திட
ஐந்தறிவு உள்ள ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, அண்ணே முன்னாடி இருக்கிற கொஞ்சம் பின்னாடி வாங்க, இல்ல நீங்க வந்து பேசுங்க, நாங்க போயிடுறோம், வேற ஒண்ணும் இல்ல. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமிருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு,
அந்த வரலாறு வெடிக்க போவது ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடை மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயோ வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் வழக்கறிஞர் ஆர் மலுவேந்தன் நினைவாக ஆணையர் வெள்ளிராமன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆணையர் சீனியம்பலம் கரிசல் அவர்களின் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கரிசல் குளம் குமார் அவர்களின் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆணையர் ஜல்லிக்கட்டு நண்பர் ஆணையர் மந்தையம்மன் துணையோடு கருப்புசாமி குழு வீரர்கள் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏட்டு கண்ணன் அம்மாசி மணி நினைவாக ரூபாய் முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பரம்பு நண்பர் மருதிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆணையர் கிராம செயலாளர் கண்ணன் அவர்களின் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வெள்ளல்லூர் நாடு மேலவரசு ராமச்சந்திரன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்தோனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி எசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா,
இல்லை கால எர்களா யார் என்ற பொறுத்திருந்தோ பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்தி உங்களது கரகோசை
கை வீரரின் ஊக்கமிருந்து
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை
கை தட்டுங்கள். வீரரின் ஊக்கமிருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்ற லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். வீரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா எக்காரணத்தை கொண்டு உட்கார்ந்துடக்கூடாது. தமிழ்நாடு வடமாநில சட்டப்படி இப்படி விதிமுறை மீறினா விழா கமிட்டி ஒத்துழைப்பு மாடு வெட்டி வச்சிருவோம். தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வீர பேரரச பெரும்பிடுகு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் பாசத்திற்குரிய அன்பானன் கே கார்த்திக் ராயர் அவர்கள் சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கே வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை வெட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவா நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தல்லாகுளத்தை சேர்ந்த முத்தரையர் சங்கம் திரு தமிழரசன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு மரியாதை செய்யப்படுகின்றது. அவருடைய விழாக்குழுவின் சார்பாக வருக வருக நான் கூட அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் திரு பழனி பழனியாண்டி எம்எல்ஏ அவர்களின் காலை ஆ காலை அடக்குவதற்கு மாவீரன் அழகர் சாமி நினைவாக வெள்ளியங்குன்றம் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் ஜல்லிக்கட்டு என்பார் ஆணையர் மந்தியம்மன் துணையோடு கருப்புசாமி குழு வீரர்கள் சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்களது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மேலும் இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி கொம்பன்காடு உரிமையாளர் சுரேஷ் அவர்களின் சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்தனை சிறப்பு பரிசலை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களின் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு.
தயவு செய்து ஓரத்துல இல்லைங்க. ஆனா இந்த சைடுல காலை ஓரத்துல இல்லைங்க. மாடு கடவுறதுக்கு டைமிங் நெருங்கிருச்சு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விழா கமிட்டிகள் அன்பான வேண்டுகோள் எடுத்துங்கண்ணே. முன்னாடி யாரும் வராதீங்கண்ணே, கோச்சுக்கிறாம சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்தினர் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
ஈட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை
கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஓட்டினா இதயா ஓட்டி எங்க காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா, ஆற்றல்மிக்க காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டதா? சீரியலை கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி இலக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா,
நாளைய வரலாறு, பல்லவில்லி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா,
கால்வாரி அழைக்கும் ஒற்றை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் ஒன்பது வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் ஓட்டி களத்தி திட்டமிட்டு அசையாய் ஆடு மனகனே
வீசும் காற்றில் மேனி அசைய சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி ராயப்புரதர் சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவா நண்பர்கள் மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான ஓடுகிற வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிறிந்தல் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தை நல்ல தேரசிரிய கைதட்டிய வீரரை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திடா.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் அன்பான வேண்டுகள் எக்காரணத்து கொண்டு இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது. சீட்டி அடியுங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
கை தட்டுங்கள். காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டின லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
தங்களுக்காக எடுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
அறிவுமிக்க வீரர்களா, நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டால் சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டால் காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மருதிப்பட்டி ராயர் பிரதர் சரவணன் அவரது கொம்பன் காலை லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவமிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி ராயர் பிரதர் சரவணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரரின் ஊக்கம் மருந்து.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
நாளைய வரலாறு அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டால் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தி
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. அண்ணே அப்படி ஓரமாக சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
பாடுபடி வீரத்தை பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி ராயர் பிரதர்ஸின் சரவணன் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம் முன்னையோடு பெத்தாம்பட்டி கூலவா நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தின்
தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியில் வலம் பதிப்பதற்காக திருச்சி புறநகர் மாவட்டம் ஸ்ரீரங்கத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள.